ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களும் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை எதிர்வருகின்ற 18ஆம் தேதி நள்ளிரவுடன் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த 18ஆம் தேதி நள்ளிரவுக்கு இன்னும் 5 நாட்களே இருக்கின்றது. இந்த 5 நாட்களுக்குள் எல்லா வேட்பாளர்களும் என்ன சரி செய்தாவது, எதை புரட்டியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்புடன் தான் இவர்கள் கடும் தீவிரமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்லாமல் இவர்களுடைய தேர்தல் பிரச்சார குழுக்களும் கடும் தீவிரமாக திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றார்கள் என்றுதான் சொல்ல முடியும். எந்த அடிப்படை தான் இப்போது சில செய்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. அந்த செய்திதான் ரணிலோடு இருக்கின்ற 10 அமைச்சர்களை சஜித் தன்னுடைய பக்கத்துக்கு எடுக்கப் போகிறார் என்கின்ற செய்தி இப்போது பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை வைத்து பார்க்கின்ற போதும் சஜித் பிரேமதாசாவினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கின்ற லக்ஷ்மண் பொன்சேகா தான் இந்த ரணிலோடு இருக்கின்ற இந்த 10 பேரை சஜித்தின் பக்கம் எடுப்பதற்கு மிக தீவிரமாக செயற்பட்டு கொண்டிருப்பதாக தெரிகிறது. ரணிலுடைய பக்கத்தில் இருக்கின்ற பல அமைச்சர்களுக்கு இவர்கள் அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்களாம். குறிப்பாக இவர்களை எதிர்வரக்கூடிய 15ஆம் தேதி சஜித்தினுடைய பக்கம் எடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்களாம். எவ்வாறாயினும் இவர்கள் மாறப்போகின்ற இந்த செய்தி என்பது அரச புலனாய்வு பிரிவினூடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சென்றிருப்பதான ஒரு செய்தியும் இருக்கிறது. சாகல ரத்நாயக்கவும் இந்த தகவலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் சொல்லி இருக்கிறாராம். சாகல சொன்னவுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த விடயம் தொடர்பாக அதிகம் தேடி பார்த்திருக்கிறார். அதன் பின்னர் நேற்றிரவு கூட பெஜெட் வீதியிலே இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய இல்லத்தில் கூட சில அமைச்சர்கள் சந்தித்து இந்த விடயம் குறித்தும் பேசி இருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இடத்திலே பேசுகின்ற போதும், என்னுடைய பக்கத்தில் இருப்பவர்கள் யாரும் எந்த நேரத்தில் செல்ல மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். அவர்கள் இப்படியான ஒரு வேலையை செய்ய மாட்டார்கள். இப்படியான ஒரு செய்தியை உருவாக்கி சஜித் அணியினர் எங்கள் பக்கம் இருப்பவர்களை குழப்ப நினைக்கிறார்கள் என்று பேசியிருக்கிறார். அப்போது அங்கிருந்த ஒரு அமைச்சர், எங்களுக்கும் அழைப்புகள் வந்திருக்கிறது, மஹிந்த அமரவீரவுக்கும் அழைப்புகள் வந்திருக்கிறது, டலஸ் கூட பேசி இருக்கிறார், அதை அமைச்சு பதவிகள் தாரம் இது தாரம் என்கின்ற கதையெல்லாம் போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அப்போது ரணில் விக்ரமசிங்க பேசுகின்ற போது யாருமே கவலைப்பட தேவையில்லை, இதற்கப்புறம் சஜித்தோடு யாருமே போய் சேர மாட்டார்கள், சஜித்தோடு சேர்ந்தவர்கள் கூட இப்போது எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராஜகருணா, மரைக்கார் சுஜீவை தவிர மற்ற அனைவருமே அந்த கட்சிக்குள் அதிருப்தியில் தான் இருக்கிறார்கள். எஸ்ஜேபியினுடைய செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூட கடும் அதிருப்தியிலே இருந்து கொண்டிருக்கிறார். எஸ்ஜேபிக்குள் இப்போது அடுத்த பிரதமர் யார் என்கின்ற ஒரு போட்டி ஒன்று நிலவி பெறுகிறது. அந்த பிரதமர் பதவி போட்டி மட்டுமல்லாமல் எஸ்ஜேபியினுடைய அடுத்த தலைவர் யார் என்கின்ற இன்னும் ஒரு போட்டியும் அந்த கட்சிக்குள் போய்கொண்டிருக்கிறது. இப்படி ஜனாதிபதி ரணில் பேசியதும் அங்கிருந்த தொலவத்தை, நீங்கள் சொல்வது சரி, ஆனால் எதிர்வருகின்ற 15ஆம் தேதி எங்கள் பக்கம் இருக்கின்ற 2 3 அமைச்சர்கள் சஜித்தினுடைய பக்கம் போனால் நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார்.
அதற்கு பதிலளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அப்படி போனால் சஜித்தினுடைய பக்கத்தில் இருக்கின்ற 2-3 கட்சி தலைவர்கள் அடுத்த நாளே எனது மேடையில் இருப்பார்கள் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த இடத்திலே பேசிவிட்டு சென்றிருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்த இடத்தை விட்டு சென்றதும் அங்கிருந்த பிரசன்ன ரணதுங்க, நிமல் லான்ஸ் ஆகியோர் அந்த இடத்திலே ஜனாதிபதி என்னதான் சிங்கிள் ஷாட் விஸ்கி போட்டுக்கொண்டு என்னதான் பேசினாலும் எப்படி சரி கடைசி நேரத்திலே லக்ஷ்மண் பொன்சேகா என்ன சரி விளையாட்டை விளையாடுவார் என்று அந்த இடத்திலே பேசியிருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கின்ற போது எதிர்வரக்கூடிய 15ஆம் தேதி என்பது ஒரு தீர்க்கமான ஒரு நாளாக இருக்க போகிறதா அல்லது பல மாற்றங்கள் பல திருப்புமுனைகள் எல்லாம் ஏற்பட போகிறதா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதற்கிடையில் சர்வதேச கணிப்பீடுகள் எல்லாம் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருக்கிறார் என்ற கணிப்பீடுகள் எல்லாம் வரத் தொடங்கியதிலிருந்து எஸ்ஜேபியில் இருப்பவர்களும் ரணிலோடு இருப்பவர்களும் சற்று பயந்திருப்பதாக தெரிகிறது. கேள்விப்படுவது போல பல அமைச்சர்கள் ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் வெளிநாடு செல்வதற்கு விசாவுக்கு அப்ளை பண்ணி இருப்பதான சில செய்திகளும் தெரிவிக்கின்றன. இருந்தாலும் அண்மையில் இடம்பெற்ற பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் இந்த கேள்வியை ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதன் போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சொல்லுகின்ற போது அமைச்சர்கள் விசா போட்டார்களா இல்லையா என்பது தெரியாது, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் வெற்றி பெறுவார், அதன் பிறகு இவர்கள் நாட்டை விட்டு போய் எந்த பயனும் இல்லை என்று அவர் அந்த இடத்திலே பதிலளித்திருக்கிறார். அதே போன்று பெசில் ராஜபக்ஷ கூட 21ஆம் தேதிக்கு முதல் நாட்டை விட்டு செல்ல இருப்பதான சில தகவல்களும் இருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது, எதிர்வரக்கூடிய நாட்களிலும் இருக்க போகிறது. எது எப்படி இருந்தாலும் இளைஞர்களுடைய தலைவிதியை இலங்கையில் இருக்கின்ற மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அவர்கள் இடுகின்ற புல்லடிதான் அதை தீர்மானிக்கப் போகிறது.